செவ்வாய் தோஷம் குடும்பத்தை கெடுத்துவிடும் மிகப்பெரிய தோஷமாகும். செவ்வாய் தோஷம் என்பது இல்லை, செவ்வாய் யோகம் இப்படி சொன்னால் கேட்பதற்கு வேண்டுமானால் சந்தோஷமாக இருக்கலாம். உண்மையில் செவ்வாய் தோஷம் கடும் பாதிப்புகளை ஆண்களை விட பெண்களுக்கே கொடுத்து விடுகிறது. 2இல் 4இல் 7இல் 8இல் 12இல் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. பெண்களுக்கு செவ்வாய் என்பது சகோதரஸ்தானம், அடுத்ததாக கணவர், அதற்கடுத்து வீடு, மனை, வாகனங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இந்த செவ்வாய் இருக்கிறது. ஆதலால் செவ்வாய் கெட்டுப்போன பெண்களுக்கு கணவர், உடன் பிறந்தவர் அல்லது குடும்பத்தில் இருப்பவர்கள் பெரிதாக ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். அதற்கு காரணம் செவ்வாய் இருப்பதால் எடுத்தறிந்து பேசுவது, பிடிவாத குணம், தான் செய்வதுதான் சரி என்று வாதாடுவது போன்ற பழக்கங்களால் பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை நிர்மூலமாக்கிவிடும். கணவர் பேச்சையும் கேட்க மாட்டார்கள், உடன் பிறந்தவர் பேச்சையும் கேட்க மாட்டார்கள். இந்த செவ்வாய் தோஷத்திற்கு 2, 4, 7, 8, 12 இருந்தால் மட்டும் போதாது. இதற்கு பாவகிரக பார்வை, செவ்வாய்க்கு ராகு பார்வையோ அல்லது சனியின் பார்வையோ இருந்தால் கடும் தோஷங்களை உருவாக்கி விடுகிறது. செவ்வாய் சனி சேர்க்கை, சனி பார்வை, செவ்வாய் சனி ராகு இணைவது, ராகு செவ்வாய் இவை ஒன்றோடு ஒன்று இணைந்து இருந்தால் கடும் பாதிப்புகளை கொடுத்து வருகிறது. பொதுவாக இரண்டு பாவ கிரகங்கள் இணைந்தால் ஒருவித பலனும் சுமாரான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருக்கிற முறையற்ற திருமணம், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, தாமத திருமணம் ஆகியவற்றை கொடுத்து விடுகிறது. குரு பார்வை மட்டுமே ஓரளவுக்கு குடும்பத்தில் டைவர்ஸ் ஆகாமல் இருக்கும். மற்றபடி செவ்வாய் சனி பார்வை இணைவு இருந்தால் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை பெண்களுக்கு கெடுத்து விடுகிறது. அடுத்ததாக செவ்வாய் ராகு கேதுக்களுடன் இணைந்து, சனி ராகு கேதுக்களுடன் இணைந்து ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் கடுமையான விளைவுகளை காட்டும். ரெண்டாம் இடத்தை பார்த்தால் வாக்குஸ்தானம், குடும்பம் கெட்டுவிடும், குடும்பம் சிதறி ஓடிவிடும். நாலாம் இடத்தில் இருந்தால் தாயார் கெட்டு விடுவார், தாய் வழி சொந்தங்கள் பகையாகிவிடும், உறவினர் பகை ஏற்படுத்தும், அனாதையாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். நாளில் செவ்வாய் ராகு சனி பார்வையுடன் இருந்தால் சொத்துக்கள் நிலைக்காது. தொழில் ரீதியாக முதலீடு செய்துவிட்டு தொழிலை இழந்து அதன் மூலம் அனைவரையும் பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். 6, 8, 12 அதிபதிகள் சேர்ந்திருந்தால் கடன்காரன் வீட்டின் முன் நிற்பான். அந்த அளவுக்கு இவர்களுடைய மூர்க்கத்தனமான ஒரு முட்டாள்தனமான சிந்தனையால் வீடு தேடி கடன்காரர்கள் வந்து நிற்பார்கள். ஆதலால் நாலாம் இடத்தில் செவ்வாய் ராகு சனி கேது காம்பினேஷன் இருந்தால் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும்.
வீடு வாகனத்தை தங்கள் பெயரில் வைத்து கொண்டால் கஷ்டத்தையும் நஷ்டத்தையுமே அது ஏற்படுத்தும். குடும்பத்தில் தாயாருக்கும் மாமியாருக்கும் சண்டை ஏற்படும். குடும்பம் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிப்பதற்கு காரணமாக ஜாதகரே இருப்பார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி இருந்தால், சூரியன் தொடர்பு இருந்தால் கணவர் இறந்து விடுவார். சகோதரர் உதவி செய்ய மாட்டார் அல்லது சகோதரர் சொல்வதை இவர்கள் கேட்க மாட்டார்கள். மொத்தத்தில் திருமண வாழ்க்கை பாதிக்கும். இஷ்டம் போல் வாழுவது, பலதார மணம் புரிவது அல்லது பிடித்தவருடன் குடும்பம் நடத்துவது என பெண்களின் குணநலன்களை அது கெடுத்துவிடும். லக்னாதிபதியுடன் பாவகிரகங்கள் சேர்ந்தாலோ பார்த்தாலோ கிரிமினலான எண்ணங்கள் ஏற்பட்டு குடும்ப வாழ்க்கையை சரித்துவிடும். யார் பேச்சையும் கேட்காத ஒரு திமிரான பொறாமை பிடித்த நபராகவே அந்த ஜாதகர் இருப்பார். மாங்கல்ய ஸ்தானத்தில் இருந்தால் மாங்கல்யத்தை அது கெடுத்துவிடும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை, 3 கிரக பார்வைகள் இருந்தால் யாராவது ஒருவரை கர்மம் செய்ய நேரிடும். மாமியார் இழப்பை தந்துவிடும். இத்தகைய ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் தாலி போடுவதை தவிர்க்க வேண்டும். திருமணத்தை எவ்வளவு தாமதமாக பண்ண வேண்டுமோ அந்த அளவுக்கு செய்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் வரும் பொழுது அதை தவிர்க்க வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி நாட்டில் வேறு வேறு நாட்டில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கையை இந்த செவ்வாய் பல்வேறு நிலைகளில் கெடுத்து அவமானத்தையும் அல்லது அடுத்தவருக்காக நான் ஏன் வாழ வேண்டும் என்று கேள்வி யார் கேட்கிறார்களோ அவர்கள் குடும்பம் கெட்டுப்போகும். ஒரு மனசாட்சி இருப்பவர்களால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். என்னடா மனசாட்சி, என் இஷ்டம் போல் வாழ்வேன் அப்படின்னா பெண்களுக்கு வாழ்க்கை நரகமாகிவிடும். ஆரம்பத்தில் அதீத சந்தோஷமும் என்னை யாரும் கட்டுப்படுத்தாத என்கிற சந்தோஷத்தில் இருப்பவர்களுக்கு கடைசி காலங்கள் அவமானமானதாகவும் பிள்ளைகளால் கைவிடப்படுபவர்களாகவும் சகோதரர்கள் உறவினர்களால் கைவிடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டு அதீத துன்பத்துக்கு மனம் உணர்ந்துதான் இறப்பர். என்றால் செவ்வாய் சனியை பார்ப்பது அது ஆக்சிடெண்ட் ஆகி இறப்பது அல்லது தூக்குமாட்டி இறப்பது, இப்படி பலவிதமான ஒரு நல்ல முறையில் இறப்பு என்பது ஏற்படாது. கர்மம் அவர்களுடைய வினையை செய்துவிடும். ஆதலால் கர்மத்திற்கு பயந்து அவர்கள் சரியாக நடந்து கொண்டால், தாமதமாக அல்லது சிந்தித்து செயல்பட்டால் குடும்பம் கெடாமல் குடும்ப வாழ்க்கையிலிருந்து நல்ல ஒரு தன்மையை பெறலாம்.